வணக்கம், புனிதா கணேசன். நம்முடைய வாழ்வியல் அனுபவங்களை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிற போது அந்த அனுபவங்கள் வந்து பெரிய பாடத்தை கற்று தரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு செய்தியை சொல்றேன் பாருங்க. ரொம்ப பகுத்தறிவு பேசுவாங்க எங்க தாத்தாவும் ஆச்சியும். பகுத்தறிவு அப்படின்னு சொன்னா இறைவன் இல்லைங்கிறது மட்டும் பகுத்தறிவு கிடையாது. ஏற்புடைய ஏற்பு அல்லாத எந்த செய்தியை சொன்னாலும் அது பகுத்தறிவு. நான் சாமி கும்பிட்டேன்னா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதுக்கும் இதுக்கும் வேற. அப்ப எங்க தாத்தா வந்து வேலை முடிச்சுட்டு வரும்போது கேட்டேன், தாத்தா பெரிய பகுத்தறிவு பேசுறீங்க, விபூதி பொட்டணம் கூட வச்சுக்க மாட்டேங்கிறீங்க, ஆச்சி பாருங்க சோறு வடிச்சோன்னு அடுப்பு சாம்பலாலே நாலு பக்கம் விபூதியா பூசி விட்டுருது, அதுக்கு மட்டும் உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஏய் அது இல்ல, ஐயா, நான் முதல்ல கேளு, என்னன்னா எந்த உயிரும் தானாக மாய்வதற்கு கூட தானாக மாய்வதற்கு கூட நாம் காரணமாக இருந்து விடக்கூடாது. அதனாலதான் சாம்பலை பூசிற பூசுறது. சாம்பல் பூசுனா ஈயரும்பு கடிக்காது. அதை வந்து தமிழர்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதை வச்சுட்டு வேடு கட்டி வச்சோம்னா மறுநாள் பழைய சோறோ ஏதோ நம்ம சுவையா இருக்கும். அதை தான் இறைவன் தேவாரத்துல கூட காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கல் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதனால் பிற உயிர்களும் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற செய்தியை நான் உணர்ந்துக்கிட்டேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நாமும் அதை செய்வோம்.